ஒரு சமயம் நகுசனுடைய மகன் யயாதி ஹஸ்தினாபுரத்தை தலைநகராக கொண்ட குரு தேசத்தை ஆண்டார். அவருக்கு 2 மனைவிகள், 5 மகன்கள், ஒரு மகள். இவரோட மூத்த மகன் யது. இவரோட வம்சத்துல தான், அதாவது யது குலத்துல தான் பின் நாட்கள்ல கிருஷ்ண பரமாத்மா தோன்றினார். இவரோட கடைசி மகன் புரு. இவர் வம்சத்துல தான் கௌரவர்களும் பாண்டவர்களும் தோன்றினாங்க. யயாதி 100 ராஜசூய யாகம், 100 அஸ்வமேத யாகம், 100 வாஜ்பேய யாகம், 1000 அதிராத்திரம், 1000 புண்டரீகம், கணக்கில்லாத அக்னிஷ்டோமாக்கள், சாதுர்மாசியங்கள் எல்லாம் அனுஷ்டிச்சார்னு மகாபாரதத்துல ஒரு குறிப்பு இருக்கு. ஏழைகளுக்கு நிறைய நிலங்களை தானம் கொடுத்திருக்கார். பிராமணர்களுக்கு தங்க மலைகளையும் கோடிக்கணக்கான பசுக்களையும் கொடுத்திருக்கார். இவர் செஞ்ச புண்ணியங்கள்னால மனுஷ உடலை விட்டு போறப்போ தேவலோகம் போனார். பல வருஷங்கள் தேவலோகத்திலையும் பிரம்மலோகத்திலையும் இருந்தார். ஒரு நாள் அவர் இந்திரனை பார்த்தார். இந்திரன் அவர்கிட்ட, அரசே, ஒரு துறவியா நீங்க உங்களை யாரோட ஒப்பிடுவீங்கன்னு கேட்டார். அதுக்கு யயாதி, தேவர்கள், மனிதர்கள், கந்தர்வர்கள், மகரிஷிகள் இவங்கள எனக்கு நிகரான துறவிகளை நான் பார்த்ததில்லைன்னு சொன்னார். யயாதியோட வார்த்தைகள் திறமையான துறவிகளையெல்லாம் புறக்கணிச்சதை உணர்ந்தார் இந்திரன். அந்த பதில் யயாதியோட அகங்காரத்தை வெளிப்படுத்துச்சு. யயாதியோட மற்ற எல்லா தகுதிகளையும் அது அழிச்சிடுச்சு. அதனால அவர் உடனே சொர்க்கத்திலிருந்து கீழே விழுந்துடுவார்னு இந்திரன் சொன்னார். நல்ல ஒழுக்கங்கள் நிறைஞ்ச முனிவர்கள் இருக்க இடத்துல தான் விழுகணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டார் யயாதி. யயாதியோட மகள் மாதவி, மாதவியோட 4 மகன்களும் முனிவர்கள். அவங்க இருக்கிற இடத்துல யயாதி விழுந்தார். அது தாத்தா யயாதின்னு அந்த முனிவர்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. யயாதி கிட்ட சொர்க்கம், நரகம், மறுபிறப்பு இதை பத்தி எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இரக்க குணம் நிறைஞ்ச அந்த பேர பிள்ளைகள் யயாதிக்கு அவங்க தவ சக்தியை கொடுத்தாங்க. 5 தங்க ரதங்கள் அவங்க 5 பேரையும் சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போச்சு. தானுங்கிற அகம்பாவம், தற்பெருமை பேசுகிற குணம், மற்றவங்கள உதாசீனம் பண்ணுற தன்மை நம்மளோட மற்ற எல்லா நல்ல தகுதிகளையும் அழித்து கீழ்நிலைக்கே தள்ளிடும். புண்ணிய கணக்கு குறையாம இருக்க தற்பெருமை பேசுறத அறவே தவிர்க்கணும்.